ஒரு மாலை நேர வணக்கம். ரொம்ப வித்தியாசமாக வந்து இங்கே இலக்கியங்கள் பேச சொல்ல அது இலக்கியத்தினுடைய உச்சகட்ட அமைப்பான இதுவான திரைப்படம் பற்றியான ஒரு அறிமுகம் உங்களுக்கு மத்தியில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சமீபத்தில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடிடி தளம் இருக்கு, அதில் STRAW அப்படின்னு ஒரு படம் இருக்குது. ஸ்ட்ரானா வந்து வைக்கோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து தமிழில் வந்து டப் பண்ணி தான் வருது. அதில் தமிழில் தான் இருக்குது. இது ஒரு அமெரிக்கன் படம். அமெரிக்கா பற்றி அது டெய்லர் ஹென்றி என்பவருடைய அமெரிக்கா படம். அமெரிக்கா பற்றியான ஒரு நமக்கு ஒரு சித்திரம் என்னென்னா, அமெரிக்கானா ஹாலிவுட் படங்கள், துப்பாக்கிகள், சண்டைகள், இதுதான் வந்து ஒரு பெரிய கற்பனை இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு மீறி வந்து இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம். இது வந்து ஒரு ஒற்றை அதாவது சிங்கிள் மதர் சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை தாயினுடைய, அதாவது அம்மா மட்டும் இருக்கின்ற ஒரு தாயினுடைய கதையை சொல்லக்கூடிய, ஒரு நாள் வாழ்க்கை அவங்களுடைய கதையை சொல்லக்கூடிய படம். இது வந்து அவங்க இதை என்ன திரைப்படத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ட்ராமா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையே வந்து ஒரு அந்த மாதிரியான ஒரு படம் தான் அது. நான் சுருக்கமாகவே சொல்லிடுறேன் நான் அதை. அந்த படம் என்பது காலையில் குழந்தைய வந்து அப்படியே அவர் படுத்துட்டு இருக்க, தூங்கி எழுந்த உடனேயும் வந்து குளிப்பாட்டி வந்து குழந்தைய அனுப்புகிறா. அப்போ அனுப்ப சொல்ல அந்த குழந்தைய சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து மதியம் வந்து சாப்பாடு போட மாட்டுறாங்க, ஏன்னு கேட்டால் நான் வந்து மதியம் சாப்பாட்டுக்கான உணவு $50 நான் கட்டல, கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து படம் ஆரம்பிக்குது. வெளியே போக சொல்ல இந்த வீட்டை விட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் ஒரு சின்ன வீட்டில் வாடகை இருக்கா, காலி பண்ண சொல்லி அந்த அம்மா அவங்க அந்த வீட்டுக்கு ஓனராக வந்து கத்துறாங்க. இவங்க வெளியே வர சொல்ல வந்து அங்கே இருக்கிற ஒரு வயதானவருக்கு வந்து ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு ஒரு அப்போ எப்பவுமே வந்து ஒரு அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்களுக்கு வந்து லேட்டாக தான் போய் சேர்றாங்க அங்கே. எங்கே அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டோரில் வந்து வேலை செய்கிறாங்க. ஒரு அந்த இடத்துல போயிட்டு வந்து அந்த வந்து ஸ்டோரில் வந்து வேலை செய்து போக சொல்ல வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. அதுக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் நடக்குது. பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. அவரும் வந்து ஒரு கருப்பினர் தான். ஆனால் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாரு. முதல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நீங்கள் எடுத்துக்க, ஆனால் அரை ஹவருக்குள்ளே வந்துடணும், இல்லாக்கட்டி முழு சம்பளத்தையும் வந்து உன்னை வந்து வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்புறாரு. இவங்க காரில் போகிறாங்க. காரில் போயிட்டு வந்து அந்த அவங்களுடைய பணத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கட்டத்துக்காக போகிறாங்க. ஆனால் என்னென்னா வந்து அந்த பணத்தை வந்து உங்களுக்கு தர முடியாது, ஏன்னா உங்களுதுல வந்து அந்த மினிமம் பேலன்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே மினிமம் பேலன்ஸே இல்லைன்னு இந்த அம்மா வந்து திருப்பி மறுபடியும் வந்து வீட்டுக்கு மறுபடியும் வந்து கடைக்கு வராங்க. கடைக்கு வர சொல்ல வந்து ஒரு ஒரு சாலையில் வந்து இவங்க கார், ஒரு சொந்த கார் வச்சுருக்காங்க. அங்கே அமெரிக்காவில் வந்து சாதாரணமாக சொந்த கார் வச்சுருக்கனால இவங்க சாலையில் வேகமாக போக சொல்ல வந்து ஒரு காரை முந்தி போகிறாங்க. முந்தி ஒரு சின்ன ஒரு ஒரு பைக்கில் முந்தி போக சொல்ல வந்து அதில் ஓட்டுநர் வந்து ஒரு போலீஸ்காரர், ஒரு வெள்ளை நிற போலீஸ்காரர், இவங்க கருப்பு நிறம் சேர்ந்தவங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, அந்த வெள்ளை நிற போலீஸ்காரன் வந்து அவ்வளோ திமிரா உனக்கு என்னையை கடந்து போறியா அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டு போயிட்டு பின்னால் வந்து திருப்பி வச்சு அந்த காரை வந்து இடிச்சிடுறாங்க. இடித்து அந்த காரை வந்து அந்த அந்த கார் அங்கே வந்து நிற்குது. சண்டையாகுது. அந்த மாதிரி வந்து பிரச்சனை அவங்களுக்குள்ள ஆகுது. அப்போ ஒரு இன்னொரு போலீஸ்காரி, அவங்களும் வந்து வெள்ளைக்காரர்கள், அவங்க வராங்க. வராங்க இந்த பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க. நான் வந்து கிடையாது, நான் வந்து ஒன்றுமே செய்யலை அப்படின்றாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. நீ வந்து ராங் சைடில் வந்தேன்னு சொல்லிட்டு போட்டு அவங்களுக்கு ஃபைன் போடுறாங்க. ஃபைன் போட்டு அந்த காரை வந்து அங்கேயே நிற்க வச்சிடுறாங்க. இவங்க வேறு வழி இல்லாமல் மழையில் நின்று மழையில் நனைஞ்சு இங்கே வராங்க. அங்கே வர சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகி போச்சு, உனக்கு வந்து டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு எடுத்துறேன்னு சொல்கிறாங்க. வேலையை விட்டு எடுத்துனா எனக்கு வந்து என்னுடைய சம்பளத்தை கொடுன்னா, இல்லை இல்லை நீ 30 நாள் கழிச்சு தான் தருவேன் அப்படின்றாங்க. இல்லை இல்லை எனக்கு இன்றைக்கே சம்பளம் வேணும், நீ இன்றைக்கே செக் கொடுங்க அப்படின்றது தான் இவங்களுடைய கோரிக்கையை. சண்டை போட்டுன்னு இருக்காங்க. சண்டை போட சொல்ல உடனே ஒரு கொள்ளைக்காரர்கள் உள்ளே வராங்க. அங்கே ஒரு முரண்பாடில் என்ன ஆகுதுன்னா, அவங்க துப்பாக்கி எடுத்து சுட பார்க்குறாங்க. சுட சொல்ல வந்து அந்த இவன் அந்த மேனேஜர் வந்து வந்து தவறுதலாக பட்டு அந்த மேனேஜர் இறந்து போயிடுறான். துப்பாக்கி வந்து இவங்க கையில் வந்துடுது. யார் கையில்? இந்த அம்மா கையில் வந்துடுது. இந்த அம்மா வந்து என்னது அதை எடுத்துக்கிட்டு திருப்பியும் வந்து அந்த செக் வந்து ஒரு கரையோடு இருக்குது, எல்லாமே வந்து ரத்த கரையோடு இருக்குது. அந்த துப்பாக்கி இவங்க கையில் வச்ச உடனே எல்லாம் அந்த என்டையர் அந்த முழுமையான அந்த ஸ்டோரி அந்த இதுவே வந்து அந்த கடையே வந்து அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கிது. ஏன்னா கையில் துப்பாக்கி வச்சுருக்காங்க அவங்க. அதனால் பார்த்து பயப்படுறாங்க எல்லாருமே. இவங்க வந்து அங்கேருந்து திருப்பியும் வந்து அவங்க ஏறி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை. அதுக்குள்ளே வீட்டெல்லாம் காலி பண்ணி தூக்கி வெளியே வந்து வீசி எறிஞ்சிட்டு இருப்பாங்க. ஓன்னு கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கதறி ஆரம்பிச்சு இருக்கிற பொருள்லாம் ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய சாமான்லாம் எடுத்து போட்டு ஒரு பேக்கில் போட்டு திருப்பியும் பேங்க்குக்கு போகிறாங்க. பேங்க்கு போயிட்ட உடனே இவங்க கோலத்தை பார்த்துட்டு அங்கே வந்து வித்தியாசமாக இருக்கும். இவங்க போயிட்டு பேங்க்கு போயிட்டு அந்த செக்கை கொடுத்து மாற்ற சொல்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறது, செக்கை வந்து நான் இப்போ வந்து மாற்ற முடியாது அப்படின்றது தான் அதனுடைய இது. அந்த செக்கு மாற்றணும்னா உங்களுக்கு இதெல்லாம் வேணும், அந்த மற்ற எல்லா வகையும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க வந்து ரொம்ப நான் வந்து அவங்க கெஞ்சுறாங்க, எனக்கு குழந்தை வந்து ஒரு இன்னைக்கு மதியம் பட்டினியாக கிடக்கும், அதுக்கு வந்து ஒரு $50 வேணும், அதுக்காக தான் நான் வந்து நிற்கிறேன், என்னோடய செக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுங்க, நான் உழைச்சி சம்பாதிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை முடியாது, எங்களுக்கு வந்து எல்லா ஆதாரமும் இருந்தால் தான், உன்னுடைய ஃபோட்டோ ஐடி எல்லாமே இருந்தால் தான் உன்னுடைய இருக்காங்க. இல்லை நான் இந்த பேங்க்கு ரெகுலராக வர கஸ்டமர் தானே, உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கெஞ்சுவாங்க. அப்பவும் கொடுக்க முடியாது. அந்த அம்மா வந்து அவங்களும் ஒரு கருப்பு நிறத்தை அந்த பொண்ணு தான் அங்கே வந்து அந்த கேஷராக இருக்கும், முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க துப்பாக்கி தூக்கி மேலே வச்சுறாங்க. ஏன்னா துப்பாக்கி இருக்கு கையில் இருக்குங்க, தூக்கி மேலே வச்சுறாங்க. அங்கேருந்து வந்து அது ஒரு த்ரில்லராக வந்து மாறிடுது அந்த கதை. எல்லாமே வந்து அலற ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க மொத்த பணத்தை எடுத்து இவங்க வந்து அவங்க டாலர் $500 தான் கேட்குறாங்க. அவங்க மொத்த பணத்தை தூக்கி வந்து இவங்க வந்து டேபிளில் வந்து வைக்கிறாங்க. எனக்கு எல்லா பணம் இல்லை, என் பணம் மட்டும் கொடு, இதுதான் உங்களுடைய கோரிக்கை, என்னுடைய பணத்தை மட்டும் கொடு, எனக்கு $500 $513 இருக்கு, என் பணத்தை மட்டும் கொடு செக்கு, எதுக்கு என்ன எந்த இவ்வளோத்தையும் தூக்கி கொடுக்குற எனக்கு அப்படின்னு சத்தம் போட்டு ரொம்ப சத்தம் போடுறாங்க. டென்ஷனில் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. துப்பாக்கி கையில் இருக்குன்னு பெரிய பிரச்சனை. உடனே வந்து அங்கே வந்து உடனே சிஸ்டம் வந்து துப்பாக்கி பார்த்த உடனே வந்து எல்லாத்துலேயும் வந்து அலற ஆரம்பிச்சிருது. அலற ஆரம்பிச்சோடனே எல்லா போலீஸும் வந்து குவிஞ்சிடுது. அங்கே லோக்கல் போலீஸ் எல்லாமே குவிஞ்சிடுது. ஆனால் வந்து குழி சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பைக்குள்ளே வந்து ஒரு ஒரு வெடிகுண்டு மாதிரியான ஒரு ஒரு அணைஞ்சி அணைஞ்சி சத்தம் போடுது ஒன்று. அதை வந்து அப்பப்போ அமர்த்துறாங்க. அமர்த்தின உடனேயுமே வந்து நிறுத்தி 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 வைக்கிறாங்க. அதனால வந்து இவங்க கையில் வெடிகுண்டோடு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து தகவல் போகுது. அதனால் வந்து யாரும் உள்ளே வரல, இவங்க வந்து இங்கேயே தான் இருக்காங்க. எனக்கு வேணும்னு இருந்தால் அது உள்ளே நடக்கிற அந்த இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நாள் நடக்கின்ற ஒரு அது முழுக்கவே வந்து அந்த கதை வந்து இப்படி தான் போகுது. அதில் ஒருத்தர் மட்டும் அந்த அந்த போலீஸ் துறையில் இருக்கும் ஒருத்தர் மட்டும் இவங்களாண்ட நெகோசியேஷன் பண்ணுறாங்க. முதல்ல இவங்க எந்த போனையும் அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கடைசியில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போலீஸ் வந்து ஆமாம் நான் உன் மாதிரி தான் இருக்கேன், எனக்கும் வந்து சிங்கிள் மதர் தான் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து அந்த கதையை சொல்ல தெரியல. ஆனால் என்ன பிரச்சனை என்னென்னா, அதுக்கு பிறகு இது இப்படி போயிட்டு தான் இருக்குது. த்ரில்லர் முழுக்கவே போயிட்டு இருக்க த்ரில்லர். வயசானவங்களாம் இருப்பாங்க. வயசானவங்க முதல்ல வந்து எல்லாரையும் அனுப்ப மாட்டேன்னுவாங்க. கடைசியில் ஒரு அம்மாவுக்கு வந்து சுகர் இருக்கனால அந்த வயதான அம்மாவை வந்து திருப்பி வெளியே இப்போ நீங்கள் வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான அம்மாவை எதுவுமே விடுவாங்க. இப்படி அதாவது இந்த இவங்களுக்கு வந்து எந்த இன்டென்ஷனும் கிடையாது, உங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. எனக்கு வந்து என்னுடைய செக்குக்கு பணம் கொடு, 516 ரூபாய் கொடு, எனக்கு உடனடியாக நான் போயிட்டு இப்போ வந்து என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து என் குழந்தைக்கு வந்து இது கட்டணும், என்னது பணம், ஐம்பதா எனக்கு அவன் பட்னியாக இருக்கும் என் குழந்தை, என் பட்னியாக இருக்கக்கூடாது என் குழந்தை. இதுதான் வந்து அந்த திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை அது அந்த முழுக்கவே அந்த மேனேஜர் வந்து ஓரளவுக்கு நல்லவங்களாக இருப்பாங்கனால அந்த மேனேஜர் வந்து இவங்க கூட முழுக்க ஒத்துழைப்பாங்க. இதுதான் வந்து கதை போயிட்டு இருக்கு. இந்த கதையை நீங்கள் அவசியமாக பார்க்கணும். இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க கையில் இருந்தது அது இது கிடையாது, வெடிகுண்டு கிடையாது. இந்த என்ன பிரச்சனை கடைசியில் தான் அந்த முடிவு வரும். அந்த குழந்தை வந்து ஒரு பொம்மை செய்து வச்சுருக்காங்க. என்னது ப்ராஜெக்ட், அது என்னது ஒரு ப்ராஜெக்டை ஒரு சின்ன பொம்மை செய்து வச்சுருக்காங்க. அதை வந்து இவங்க வெடிகுண்டு சொல்லிட்டு அதை பார்த்து பயந்து கிடப்பாங்க. அதை வந்து பயந்து கிடப்பாங்க. அது கிடையாது. இதில் வந்து வெவ்வேறு மனிதர்களுடைய சைக்காலஜிக்கலான அந்த மனிதர்களுடைய உணர்வுகளை சொல்லுது.
ரெண்டாவது வந்து இந்த அம்மாவுக்கும் அந்த அவங்க போலீஸ்காரி அவங்க தான் வந்து நெகோசியேட் பண்ணுறாங்க. அவங்க உணர்வுகள் சொல்லுது. இதுக்கு இடையில வந்து ஒரு போலீஸ்கார் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனை எடுத்து வச்சிடுறாங்க. ஃபோனை எடுத்து வச்ச உடனே இவங்க என்னென்ன இந்த உள்ள பெங்களூர் நடக்கிற எல்லா விஷயங்களும் வெளியே வந்து டிவி ஸ்டேஷன்லாம் பரவிடுது. அப்போ எல்லாருமே வந்து கூஞ்சுறாங்க, மக்கள்லாம் வந்து கூஞ்சுறாங்க. இதுதான் அந்த கதை. கடைசியில் வந்து ஃபெடரல் சிஸ்டம் வருது. அதாவது இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களா வந்து கருப்பினர்கள், ஃபெடரலில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை நிறத்தை சார்ந்தவர்கள். இவங்க வெள்ளை நிறத்தை சார்ந்தவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இவங்க வந்து நான் ஹேண்டில் பண்ண போகிறேன், நீ போயிடுங்க, நான் வந்து தகர்க்க போகிறேன் அப்படின்றாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன பண்ணுன்னா உள்ள இருக்கும் என்ன வந்து துன்புறுத்தினானே அவன் ஒருத்தன் வெளியே நின்றுட்டு இருக்கான், அவங்கள வெளியே போக சொல்லணும், அப்போ தான் நான் வந்து விடுவேன் அப்படின்றாங்க. இதுதான் அந்த கதையினுடைய இது. இது இந்த ப்ராசஸ் இது முழுசாவே நடக்க சொல்ல வந்து கடைசியாக வந்து முடிவு என்பது வந்து முடிவு என்பது பார்த்தீங்கன்னா வந்து இவங்க உள்ளே வந்து தகர்த்துட்டு உள்ளே வர மாதிரி அந்த போலீஸ்காரனை வந்து பிடிச்சிடுவாங்க. யார் அந்த இவங்களான வந்து மிரட்டின போலீஸ்காரனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த வெள்ளை போலீஸ்காரனையும் இந்த போலீஸ்காரையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணதை சொல்கிறாங்க இவங்களாண்ட. சொன்ன உடனே நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்த வெடிகுண்டும் இல்லை. ஆனால் இந்த அம்மா அந்த மேனேஜர் என்ன சொல்கிறது, நீ வெடிகுண்டு இல்லைன்னு வெளியே சொல்லிடாத, வெடிகுண்டு இல்லைன்னு நீ சொன்னீங்கன்னா உடனே நீ வந்து காலி ஆகிடுவ, அவ்வளோதான். யாருன்னு கேட்டால் வந்து உள்ள போலீஸ்காரங்க வந்து அடுத்த நிமிஷம் வந்து உனக்கு காலி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள உள்ள நடந்து கொள்ளுகின்ற அந்த மேனேஜருக்கும் அந்த அம்மா அந்த அந்த ஒற்றை தாய்க்கும் நடக்கின்ற கான்வர்சேஷன் தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து அமெரிக்க சமூகத்தின் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த சமூகம் நாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆண் பெண் சமத்துவம் அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கின்ற ஒரு சமூகத்தில் வந்து அப்படின்னா இல்லை. அங்கேயும் வந்து ஒற்றை பெற்றோர்கள் வந்து இந்தியா போன்ற நாடுகளை விட வந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் வந்து உண்மை. உண்மையிலே அந்த படத்தை பார்த்தீங்கன்னா இரவில் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு கண்ணீரை வர வைக்கக்கூடிய ஒரு பெண் வந்து ஒரு தாய் எவ்வளோ கஷ்டப்படுவான்றத நானும் ஒற்றை பெற்றோரால் வளர்க்கப்பட்ட மனிதன் நான். என்னை எங்கள் அம்மா 5 வயசில் 15 வயசில் இறக்குறாங்க. அதனால் வந்து அந்த சோகம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பிரம்மாண்டமான சோகம். அது அதை வந்து ஒரு டைரக்டர் வந்து மிக தெளிவாக வந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் அதை வந்து பார்க்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய இது.
லாஸ்ட்ல அந்த குழந்தை லாஸ்ட்ல அந்த குழந்தை செத்துரும்.
அதில் அது ஒரே விஷயம் என்னென்னா இது.
திரைப்படம் பார்ப்பது போலவே இருந்தது. அவருடைய உரையாடல் திரைக்காட்சிகளை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்ற ஐயா நடராசர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை மாமன்றம் தெரிவித்துக் கொள்கிறது. சிறப்பாக அந்த படத்தையும் நாம் பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிற அளவிற்கு.